வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை செய்தியாளர்களை சந்தித்தார்.
முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு இங்கே வருகிறார்கள். இதில் வந்து அம்பேத்கரோட இல்லத்திற்கு சென்றேன் என்று பதிவு செய்திருந்தார்கள். அந்த அம்பேத்கரின் இல்லம் பாரதிய ஜனதா கட்சியின் கட்சியினால் வாங்கப்பட்டது. அது ஏலத்திற்கு மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் படிப்பதற்கு தங்கியிருந்த இல்லம் ஏலத்திற்கு வருகிறது என்பதை கேள்விப்பட்டு அம்பேத்கரை பற்றி புகழ் பாடுகிறோம் என்று சொல்பவர்கள் யாருமே கண்டுகொள்ளாத நிலையில் பாரதிய ஜனதா கட்சி ஏறக்குறைய முப்பது கோடி ரூபாய் செலவு செய்து என்றைக்குமே அம்பேத்கர் அவர்கள் நமக்கு வணக்கத்திற்குரியவர் என்பதும் உலக அரங்கில் அவர் புகழ் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காகவும் பாரதிய ஜனதா கட்சி அதை ஒரு மதிப்புமிக்க நிரந்தர ஆவண காப்பகமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அங்கே பெரியாரோட அம்பேத்கர் அவர்கள் இருக்கும் படத்தை பார்த்து மகிழ்ந்தேன் என்று சொல்றாரு. இவர்களாக இருந்தால் மாற்று கருத்து உள்ள தலைவர்களின் படத்தை எடுத்தே இருப்பாங்க. அதனால முதலில ஒரு பரந்த மனப்பான்மையோடு பாரதிய ஜனதா கட்சி நடந்து கொள்கிறது, எல்லா தலைவர்களுக்கும் மரியாதை கொடுக்கிறது என்பதை முதல்வர் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு முதல்வர் நான் முதலீடை பெற்று வருகிறேன் என்று சொல்கிறார்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உலக அரங்கில் சென்று பாரதத்தின் மதிப்பை உயர்த்தி வைத்திருப்பதனால் தான் இன்னைக்கு ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் போனா கூட முதலீடை ஈர்க்க முடிகிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் என்பதை வலிமையாக இங்கே பதிவு செய்கிறேன். அதனால பாரத பிரதமர் அவர்களுக்கு ஜிஎஸ்டிக்கு மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று எல்லா மாநிலத்திற்கும் நன்றி கடிதம் போட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த மாநிலத்தில் உள்ள முதலமைச்சரோ கூட்டணி கட்சிகளோ மக்கள் பலனடைவார்கள், அதனால ஒரு நன்றின்ற ஒரு வார்த்தை சொல்லலைன்னா மக்கள் பற்றிய சிந்தனையே இவங்களுக்கு இல்லை, அரசியல் சிந்தனை தான் இருக்கிறது என்பது. அது மட்டுமல்ல, நேற்று காங்கிரஸை சார்ந்தவர்கள் ஓட்டு திருடுவதற்கு எதிராக கூட்டம் நடத்துறாங்களா? எங்க தமிழ்நாட்டில் இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது இவங்க ஜெயிச்சது ஓட்டு திருடியா அப்படின்றதுக்கு நான் கேள்வியை கேட்கிறேன். இங்க தமிழ்நாட்டில் வந்து பீகார்ல நடக்கிறத பத்தி ஒரு கூட்டம் கூட்டுறாங்க. இன்னைக்கு நான் கேட்கிறேன், நீங்க காந்தி பேரை எப்படி வச்சிருக்கீங்க? சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, அப்ப காந்தி பேரை திருடுனீங்களா நீங்க? அதனால இன்னைக்கு ஓட்டு திருட்டை பற்றி தெளிவாக தேர்தல் தேர்தல் கமிஷன் சொன்ன பிறகும் அது யாரும் வரல, அங்க யாரும் அந்த கூட்டத்தை அட்டன் பண்ணல, அது வேற விஷயம். ஆனா நீங்க தமிழ்நாட்டுல வந்து சரி நூத்தி பதினேழு இடம் எங்களுக்கு வேணும்னு இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஸ்டாலின் என்ன சொல்றார்? உடனே எல்லாரும் போய் உங்க கூட்டணியில குழப்பமான்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. அதனால பாஜக கூட்டணி பலமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். வாக்களிக்கணும் எல்லாரும் ஒரு பெருமையா அதை நம்ம சிந்திக்கணும். மரியாதைக்குரிய அண்ணன் சிபிஆர் அவர்கள் நாளைக்கு துணை குடியரசுத் தலைவராக தேர்தலுக்கு போட்டியிடும் பொழுது அவர் ஏற்கனவே வெற்றி பெறுவதற்கான அறுதி பெரும்பான்மையான எண்ணிக்கை இருக்கிறது. ஆனா தமிழர்களின் எண்ணம் அவரோடு இருக்கிறதுன்னு இந்த உலகிற்கு பறைசாற்றணுமா இல்லையா? ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க எதிர்கட்சி வேட்பாளர் வெற்றி பெறப் போவதில்லை, ஆக நாங்க தமிழர்களோடு இருக்கிறோம் என்று ஒரு எண்ணத்தை கூட நீங்கள் தமிழருக்காக செய்யவில்லை என்றால் தமிழ் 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 என்று நீங்கள் பேசுவது அத்தனையும் வெளிவேஷம். தமிழருக்கு ஒரு உயர்வு வரும்போது உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் பக்கா அரசியல் செய்கிறீர்கள். தமிழ் என்று நீங்கள் சொல்வதுதான் வேஷம் என்பதை நாளைய தினம் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் பட்டவர்த்தனமாக உலகிற்கு சொல்லக்கூடிய நாளாக நான் பார்க்கிறேன். இல்லை, இப்போதைக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிறது. உட்கட்சிக்குள் என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்பொழுது எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். ஏனென்றால் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கிறது. இன்று திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கிறது. அதனால எல்லோருமே இணைந்து வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நெல்லையில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இன்றைக்கி அன்னைக்கு மதுரையில் நான் பேட்டி கொடுத்தேன்.
கீழே நீங்க இருக்கீங்க.
டிடி சார் என்ன சொன்னாலும் நாங்கள் அதை மனசில் வைக்க போகிறதில்ல.
இல்ல, அதை அதை கடந்து
ஆனால் திரு அண்ணன் ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடி சாராக இருக்கட்டும், என்னுடைய தலைமையிடம் கேட்டு நான் போய் பேச வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக அவரோடு சேர்த்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டால் நிச்சயமாக செய்வோம்.
இல்ல இல்ல நீங்க நீங்க இதை
டிடி சாரும் எனக்கு நெருங்கிய நண்பர் தான், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் எனக்கு நெருங்கிய நண்பர் தான்.
அதான் சொல்ல எல்லாருமே எடப்பாடியும்
இன்னும் சொல்லப்போனால் எனக்கு டிடி சார் தான் ரொம்ப நெருங்கிய நண்பர். நெல்லை மாவட்டத்தில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து எந்த எனக்கெல்லாம் எந்த கிரேடெல்லாம் கண்ணு எனக்கு ஒன்றும் கிரேடெல்லாம் கிடையாது. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி இங்கே வரும்போதும் நான் சொல்லியிருக்கேன், வர்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்க, நான் பே பேசியிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன் அவங்கள்ட்ட. அதுக்கு மேலே ஒரு விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அது வந்து சார் இப்படி சொன்னால் நம்ம அதை பொறுத்து இல்லை.
இல்ல
நாங்கள் வந்து டெல்லி தலைமையோடு பேசி ஒரு முடிவெடுத்து அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய கருத்து
எல்லா எல்லாத்தையும் ஒன்றிணைப்பது.
கண்டிப்பாக. அது எந்த நான் பார்க்கல. அது ஒரு வேளை ஹரித்துவார் போயிட்டு அங்கேருந்து அயோத்தி ராமரை பார்க்க போகலாமா இருக்கும். வீட்டில் வந்து கட்சிக்காரங்களுக்கு யாருக்குமே அழைப்பு கிடையாது.
இல்ல, டிடிவி அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன்னு சொல்லியிருந்தீங்க.
என் வீட்டுக்கு வர்றாங்க, நான் பே கருத்துக்கெல்லாம் பேசுவேன், பேசியிருக்கேன் அப்படின்னு தகவலை சொல்லியிருக்கேன். இங்கே வந்து பிஜேபி கட்சிக்காரங்களுக்கே யாரும் நாங்கள் கூப்பிடல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டில் முப்பது லட்சம் பேர் இறந்து போனவங்கள சேர்த்து வச்சுருக்காங்க. அதில் பத்தொம்பது லட்சம் பேர் ஊர்லேயே இல்லை. மீதி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் இடம் மாதிரி போயிருக்காங்க. எல்லாம் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க ஓட்டு போடுறதுக்காக வேண்டி. இதை தான் சிதம்பரம் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி ஆறில் நானூறு ஓட்டில் தோத்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு ஓட்டில் ஜெயிக்கேன். இதெல்லாம் ஒரு பேச்சா சார்? ஒரு இதுக்கு ஆக்ஸ்போர்டில் போய் படிக்கணுமா நீங்கள்? ஆ, எப்படி தெரியல எனக்கு. நான் நான் ரெண்டாயிரத்தி ஆறில் நானூறு ஓட்டில் நான் தோக்குறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து நான் முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு ஓட்டில் எனக்கு மக்கள் ஜெயிக்க வைக்கிறாங்க. இதில் எதில் ஓட்டு திருட்டு, எதில் நான் ஓட்டை எங்கே அதிகமாக சேர்த்துருக்கேன்? என்னை பொறுத்தவரையில் இந்த திமுக அரசு இருக்கக்கூடாது, திமுக அரசுக்கு மாற்று அரசு வேண்டும். அதனுடைய அடிப்படையில் எல்லாரும் ஒன்றாக சேர வேண்டும் என்பது தான் என்னுடைய நோக்கம். இன்னும் தேர்தலுக்கு ஒரு எட்டு மாதம் இருக்குது. வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற நிலையில தான் நாங்கள் தேர்தலை சந்திப்போம். எம்ஜிஆர் சொன்ன மாதிரி தோல்வியை பிறருக்கு கொடுத்தே பழக்கப்பட்டவர்கள். சீட்டு அவங்க கட்சியில் அவங்க கூட்டணியில கேட்குறது அவங்களுடைய சுதந்திரம். அது நூற்றி இருபத்தஞ்சும் கேட்கலாம், குறைந்தும் கேட்கலாம், கூடியும் கேட்கலாம். அது அவங்களுடைய கட்சியினுடைய பிரச்சனை. நூற்றி இருபத்தஞ்சி கொடுத்தா அது அவங்களுடைய கூட்டணியை பொறுத்தது. ஆனால் எங்களை பொறுத்தவரை அதை கருத்து சொல்ல முடியாது.
துணை ஜனாதிபதி தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் டெல்லி செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த கனிமொழி எம்பி செய்தியாளர்களை சந்தித்தார்.
துணை குடியரசு தலைவராக இருந்த திரு டங்கர் அவர்கள் எதற்காக ராஜினாமா செய்தார் என்ற கேள்விக்கு இதுவரை பதில் இல்லை. என்ன நடந்தது என்ற கேள்விக்கும் இதுவரை பதில் இல்லை. ஏன் இந்த இது மறுபடியும் ஒரு தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ற கேள்விக்கு பதில் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் மறுபடியும் துணை குடியரசுத் தலைவருக்கான ஒரு தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய அத்தனை எதிர்க்கட்சிகளும் இணைந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம். நிச்சயமாக இது ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்திலே இந்த நாடு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை அடிக்கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. அதனால்தான் அத்தனை எதிர்க்கட்சிகளும் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம். வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறோம். பரவாயில்ல, வந்து அவருடைய கனவுல கூட வந்து மற்றவங்களுக்கு சில தொகுதிகளை விட்டு கொடுத்திருக்கிறார். ஆனால் கனவுகள் எல்லாமே வந்து மெய்ப்படுவதில்லை. நிச்சயமாக இந்த கனவு வெறும் கனவாகத்தான் முடியும்.
பல்லடம் அரசு கல்லூரியில் பாலின உளவியல் கண்காணிப்பு மற்றும் விழிப்புணர்வு மன்றம் துவக்க விழா நடந்தது. கல்லூரி முதல்வர் மணிமேகலை தலைமை வகித்தார். ஆங்கிலத்துறை தலைவர் கிருஷ்ணவேணி முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி உளவியல் பிரிவு உதவி பேராசிரியர் கலைச்செல்வி பேசுகையில், இன்றைய தலைமுறை இளைஞர்கள் புகையிலை, போதைப் பொருட்கள் என அனைத்து கெட்ட வழக்கங்களுக்கும் எளிதில் அடிமையாகி விடுகின்றனர். படிக்கும் வயதில் தவறான பாதையில் செல்வதால் பள்ளியிலிருந்து பாதியில் நின்று விடுகின்றனர். இதன் பிறகு வீட்டில் இருப்பதும் வேலைக்கு செல்வதுமான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர்.
ஹார்மோன் மாற்றங்கள் காரணமாக படிக்க வேண்டிய இளம் வயதில் தவறான பாதைக்கு செல்வதால் வாழ்க்கையே மாறிவிடுகிறது என்றார்.
சில பசங்கெல்லாம் அந்த போக்சோ கேஸ்ல தான் வர்றவங்க எல்லாரும் இந்த ஸ்கூல் டிராப் அவுட், இந்த பையனாகட்டும் பொண்ணாகட்டும் ஸ்கூல்ல டிராப் அவுட். படிக்க வேண்டிய வயசுல படிக்காம ஸ்கூலுக்கு போகாம இருந்தா என்ன பண்ணுவாங்க? வீட்டுல இருப்பாங்க. வீட்டுல இருந்தா என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் வருஷம் வீட்டுல சோம்பேறித்தனமா சுத்திட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வேலைக்கு போக ஆரம்பிப்பாங்க. வேலைக்கு போகிற இடத்துல என்ன ஆகும்? ஏஜ் இன்அப்ரோப்ரியேட்டான ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஃப்ரெண்ட்ஷிப்போ ஆரம்பிக்கும். ஏன்னா வயசு அந்த மாதிரி, நம்ம ஹார்மோன்ஸ் அந்த மாதிரி, மேம் சொன்ன மாதிரி நம்ம கெமிஸ்ட்ரி அந்த மாதிரி தான் ஒர்க் அவுட் ஆகும். அந்த வயசுல நம்மளுக்கு வந்து அந்த மாதிரியான ஹார்மோன்ஸ் தான் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டமும் இன்னும் டெவலப் ஆயிட்டு தான் இருக்கு. உங்க எல்லாருக்குமே கூட தான், ஓகேவா? நர்வஸ் சிஸ்டம் இன்னும் டெவலப் ஆயிட்டு தான் இருக்கு. எல்லாரும் ஒரு ஆவரேஜா டுவெண்ட்டி இயர்ஸ் இருப்பீங்க, ரைட்? நம்மளுக்கு நம்மளுடைய எக்ஸிகியூட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நல்லா வேலை செய்யறதுக்கு இருபத்தஞ்சு வயசாவது ஆகும். நம்ம சொல்றதுதான் லீகல் ஏஜ் ஃபார் ஓட்டு போடுறது, மேரேஜ் எல்லாம் பதினெட்டுன்னு நம்ம சொல்றோமே ஒழிய, நம்மளுடைய மூளை மெச்சூர் ஆகிறதுக்கு அவ்வளவு வயசாவது மினிமம் ஆகும். நாற்பது வயசாயும் மெச்சூர் ஆகாதவங்க எல்லாம் இருக்கதான் செய்யறாங்க. I am telling on the average. Okay, so first நம்ம பண்ண வேண்டியது எஜுகேஷன்.
வேதியியல் துறை தலைவர் ஜெயேந்திரன் நன்றி கூறினார்.